நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. தவக்கால பயணத்தில் இருக்கிறோம். இன்னும் விரைவாக புனித வாரத்துக்குள்ள நுழைய போகிறோம். அதனால் பலவித தயாரிப்புகளில் நம்ம இருப்போம். தவக்கால தயாரிப்புகள் நிறைய ஒருத்தல் முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டிருப்போம். இதெல்லாம் உண்மையிலே இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானது. கடவுளோடு இன்னும் ஐக்கியமாக ஒன்றிணைவதற்கு ஒரு உதவியாக இது இருக்கிறது. ஆனால் இந்த 40 நாட்கள் மட்டும்தான் அல்ல என்று அல்ல, தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் பலவித ஒருத்தல் முயற்சிகள் நம்முடைய வாழ்க்கை செம்மைப்படுத்த வேண்டும், ஆண்டவருக்கு உகந்த பிள்ளையாக மாற்ற வேண்டும். அதுதான் அது. நம்முடைய வாழ்க்கையில பலவித குணங்கள் கூட இருக்கலாம். அந்த குணங்களை கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகள் இந்த தவ காலத்துல நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். சரிங்களா? அதனால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல பல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க, கற்றுக் கொடுங்க. நீங்கள் கற்றுக் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல அதை கடைபிடிங்க. அப்போ உங்கள் குழந்தைங்க உங்களை பார்த்து அதுலேருந்து உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கொள்வார்கள். அதுதான் மிக முக்கியம். அத்தோடு கூட இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் வகுப்பு தேர்வுகளெல்லாம் போய்கொண்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளெல்லாம் படித்து கொண்டிருக்கிறார்கள். தேர்வு எழுத ஆரம்பித்து போய்கொண்டிருக்கிறது இல்லையா? அப்போ அவர்களுக்கு நல்ல ஒரு முன்மாதிரியாக பெற்றோர்கள் இருக்கணும். அப்படின்னா எப்படி, சும்மா அவங்க படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ரூமில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டோ, கதை அடிச்சுக்கிட்டோ, புத்தகம் வாசித்துக்கிட்டோ, இல்லை ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களில் செலவழித்துக்கிட்டோ இருக்கக்கூடாது. அந்த அந்த பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு முன்மாதிரியாக இருக்கிறதுனா அவங்களோட உடன் இருக்கணும். எப்படா இருக்க, நல்லா படிச்சிட்டியா, காஃபி வேணுமா, டீ வேணுமா, இருடா சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு நிறையா அவங்களுக்காக நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெற்றோர்கள் பெரியவர்கள் முன் காண்பிக்க வேணும்.
அதுதான் உங்களுக்கு உற்சாகப்படுத்தும் இன்னும் அதிகமாக படிப்பதற்கு. சரிங்களா? அது வந்து தேர்வு எழுதுவதற்கு ஒரு தூண்டுதலாகவும் இருக்கும். என் அப்பா அம்மா எனக்காக, என்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்களாம் எனக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்காக நான் ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரு தோணும். சரிங்களா? அதனால் இதெல்லாம் நீங்கள் செய்யணும் என்று இது கூட ஒரு தவக்கால முயற்சி தான். இது 12ஆம் வகுப்பு தேர்வு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வரிசையாக அடுத்தடுத்த தேர்வுகள் வரும். 10ஆம் வகுப்பு வரும், 11ஆம் வகுப்பு வரும். அதாவது பொது அரசு தேர்வுகள் மட்டும் அல்ல, சாதாரண மற்ற தேர்வுகளுக்கு எழுதக்கூடிய பிள்ளைகளுக்கும் கூட நீங்கள் இந்த இதை செஞ்சு பார்க்கணும், பெற்றோர்கள் செய்து காண்பிக்கணும். சரிங்களா? அது ஒரு வேண்டுகோளாக நான் இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட வைச்சுக்க விரும்புகிறேன். சரி, அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கிட்டே இருந்தால் நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். அன்பர்கள் காத்து கொண்டு இருக்கிறாங்க, நல்லா விசாரிக்கணும் இல்லையா? அதனால் முதல் அன்பர் யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூபிலி ஆண்டில் இருக்கோம். 2025 யூபிலி ஆண்டில் இருக்கிறோம். அப்படின்னா வாரம் உங்களுக்கு அந்த ஒரு 4 ஏடுகள்லேருந்து ஆவணங்கள்லேருந்து உங்களுக்கு சில விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அவ என்ன 4 ஆவணங்கள் அப்படிங்கிறத போன வாரம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை குறித்து இன்னும் டீட்டெயிலாக நம்ம நிறைய வார வாரம் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது கட்டாயமாக இன்னும் பரவலாக்கப்படணும், மக்களுக்கு தெரியப்படுத்தப்படணும். அதனால் ஈஸ்டர் முடித்த உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை தொடர்ந்து தெரிஞ்சுக்க போகிறோம், கற்றுக்கொள்ள போகிறோம். சரிங்களா? அதையும் நான் தொடக்கத்திலே சொல்லிடுறேன். நீ வாரம் ஏதாவது ஒன்று கற்றுக்கணும், அது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து இது என்ன படித்தோம், நம்ம திருச்சபை என்ன சொல்லி கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். முதல் அன்பர் ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர், நீங்க நலமா?
நல்லா இருக்கிறோமா, நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் வந்து மரியா கொரட்டி. எனக்கு ஹஸ்பண்ட் இருக்காரு, அவர் வெளியில இருக்காரு. மகன் ஜெரால்டு மஜேலா. We are three members of the family. We are going happy grace of God.
எங்க இருந்து பேசுறீங்க?
Kalaignar Nagar, All Saint Church எங்களோட பங்கு.
ஓகே.
அதுல வந்து அன்பிய பொறுப்பாளரா இருக்கேன்.
ஓ, சூப்பர் சூப்பர், சிறப்பு. அப்புறம் MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே என்ன சொல்லணும்னு தோணும் உங்களுக்கு?
You know my Boost.
Boost.
ஆத்மா பூஸ்ட் ஃபாதர் அது.
ஆத்மா பூஸ்ட்.
அது வந்து எனக்கு வந்து ஒரு டானிக் மாதிரி. Throughout the day I listening to Madha channel. நைட்ல வந்து மாதாவோட அந்த ஏசப்பாவோட ஆராதனை பார்த்த பிறகு தான் என்னோட நித்திர ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு எனக்கு அந்த நைட்ல. ஏன்னா நான் ஆராதனை பார்த்துட்டு தான் நான் படுப்பேன். இப்போ வந்து இது தவக்காலத்துல வந்து நீங்க பேராயரை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அதை உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன்.
சரி சரி.
தூக்கம் வர வரைக்கும் பார்ப்பேன் மாதா சேனல்ல. அதுக்கப்புறம் கண்ணு மூடிச்சுன்னா போய் படுப்பேன். It is one of the boost of my ஆத்ம.
சூப்பர்மா. MadhaTV பாக்குறதுனால என்னென்ன விஷயங்க கத்துக்கிறீங்க?
கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. அது there is no end. It's lot of thing for the soul. நான் அதை தான் சொல்லுவேன். என் ஆத்மத்துக்காக நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு அது கத்துக்கிறதுக்கு there is no end at all. அது வந்து நான் அதுக்கு எண்டே கிடையாது, அது முடிவே கிடையாது. இன்னும் கேட்க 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 நம்ம பசிக்கு சாப்பிடுற மாதிரி ஆத்ம சாப்பாடு அது எனக்கு. அதுதான் நான் சொல்லுவேன், வேற எதுவும் சொல்ற மாதிரி இல்லை. ஆத்ம உணவு அது மாதா சேனல் இருந்து. ஃபாதருங்க பேசுற ஃபாதர் வார்த்தைகள் அதெல்லாம் கேட்கும் போது one of my tonic for my ஆத்மா.
MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் என்ன சொல்ல வேண்டியதெல்லாம், மாதா சேனல்ல பார்க்க பார்க்க அவங்க ஆத்மத்துக்கு வந்து ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும், நல்ல கிளியாரிட்டி கிடைக்கும், அந்த நல்ல எண்ணங்கள் வரும். அது ஃபாதர்ல சொல்ற சில விஷயங்கள் வந்து அந்த நைட்ல பூசை அந்த ஆராதனையில ஸ்பீச் கொடுக்குறீங்க இல்லைங்களா, அந்த ஸ்பீச் எல்லாம் வந்து எங்களுக்கு மக்களுக்கு அது ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கும். அதனால மாதா சேனல் வந்து அவங்களோட ஆத்ம உணவு. ஆத்மத்துக்கு எவ்வளவு விஷயம் தேவையோ அது வந்து மாதா சேனல் மூலியமா நமக்கு ஒரு பெரிய என்ன சொல்றது, I can't express that matter. How much you are giving. எவ்வளவோ மெசேஜ் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க, அது எல்லாமே எங்களுக்கு ஒரு ஆத்ம உணவாக இருக்கு. நிறைய கிளியாரிட்டி கிடைக்குது மைண்டுக்கு.
சரி சரி சரி.
இன்னைக்கு இருக்கிற உலகத்துக்கு அது ஒரு மெயின் திங் ஃபாதர்.
சரி சரி சரி. ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
சிறகுக நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா, அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்கனலிலும் மனம் குளிரும், அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்கனலிலும் மனம் குளிரும், உந்தன் கண்களில் இமை போல் என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா, உந்தன் கண்களில் இமை போல் என்னாலும் என்னை காத்திடும் என் இறைவா.
உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை, அழகா பாடினீங்க, ரொம்ப அழகா பேசுனீங்க, ரொம்ப நன்றிமா. மாதா தொலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்க, ப்ரேயர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? சரி, உங்களுக்காக உங்க குடும்பத்துக்காக நாங்களும் சிறப்பாக ஜெபிச்சுக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
கண்டிப்பா ஃபாதர்.
உங்கள் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியும் அமைதியும் எப்பொழுதும் தருவாராக, காத்து வழி நடத்துவாராக. God bless you, God bless you. நன்றிம்மா, நன்றி.
நன்றி ஃபாதர்.
தேங்க்யூமா, நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அம்மா மரியா இங்கே சென்னையிலேருந்து பேசினாங்க. நல்ல ஒரு யதார்த்தமாக சிறப்பாக பேசினாங்க. மாதா தொலைக்காட்சி ஒரு டானிக், ஒரு பூஸ்ட் அப்படின்னு ரொம்ப சொன்னாங்க. இது உண்மையிலேயே அவருடைய அருமையான ஒரு அனுபவம். இது பலருடைய அனுபவத்தை அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்கன்னு சொல்லணும். அந்த கடவுள் அந்த குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிக்க நாமும் ஜெபிப்போம். அடுத்ததாக வந்துட்டாங்க, ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்,
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நீங்க நலமா? நாங்க நலமா ஃபாதர்.
உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
எங்க இது மட்டதள்ளி, பெங்களூர் மட்டதள்ளி ஃபாதர், RT Nagar.
Bangalore Bangalore Bangalore.
RT Nagar, Bangalore RT Nagar. RT நகர்ல நம்ம சிவாஜி நகர்ல இருக்கிறோம் சர்ச்சில்.
Bangalore.
ஆ ஃபாதர்.
ஓகே. அவங்க
இவங்க எங்க அக்கா
அவங்களும் ஆர்டி நகர் தான் சார், ஆர்டி நகர்.
ஜெசிகா மேரி. ஜெசிகா மேரி உங்க பேரு.
ஓகே. உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க?
5 பேர் இருக்கிறோம்.
உங்க பேர் சொல்லலையே.
மேடம் யார்? நான் பேர் ஷீலா. ஷீலா.
ஷீலா. மாதா டிவியை பத்தி சொல்லுங்க.
அது நான் இப்போ வந்துட்டு மாதா டிவில வந்துட்டு காலையில வந்துட்டு ஜோமால 10 மணில இருந்து நம்மளுக்கு ஃப்ரீ இருக்குது ஃபாதர். ஜோமால பாக்குறோம். அப்புறமா அதை விட்டுட்டு அடோரேஷன் பாக்குறோம். அடோரேஷன் பார்த்துட்டு அப்புறமா திரும்ப ஒரு மணிக்கு மாஸ் பாக்குறோம் ஃபாதர். அதான் ஆயிட்ட பிறகு புனிதர்து அந்த 2 மணில இருந்து 2:30 மணி மட்டும் புனிதர்து பாக்குறோம். அப்புறமா டிவைன் மர்சி பாக்குறோம். ஒரு 3 மணிக்கு டிவைன் மர்சி பாக்குறோம் ஃபாதர். அவ்வளவுதான். அப்புறமா நைட்டு வந்துட்டு ஜோமால, அப்புறமா இது ஃபாதர் ஜோமால பார்த்துட்டு சாயங்காலம் அடோரேஷன் பாக்குறோம் ஃபாதர். அவ்வளவு பாக்குறோம் ஃபாதர்.
சூப்பர் சூப்பர். ஒரு பெரிய வரிசை, நல்லா பெரிய லிஸ்டே அழகா சொல்லிட்டீங்க.
Thank you, thank you father.
அந்த அளவுக்கு மாதா தொலைக்காட்சி பாக்குறீங்க.
Thank you father.
மாதா தொலைக்காட்சியை பார்க்கறதுனால எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஃபாதர், நம்மளுக்கு MadhaTV பார்த்திருந்தாலே நம்மளுக்கு ரொம்ப மிரக்கல். அப்புறமா நம்ம உடல் சுகமும் இருக்குது. அப்புறம் கஷ்டத்துல வந்துட்டு நம்ம வேண்டும் போது மாதா நம்மளுக்கு எத்தனையோ நன்மைகளை செஞ்சுட்டு இருக்காங்கோ ஃபாதர். ரொம்ப நன்மை, எங்க வீட்டுக்கெல்லாம் நன்மைங்க நடந்துன்னு இருக்கு. வீட்டு ப்ராப்ளமும் எல்லாம் சால்வ் ஆயின்னு இருக்குது father.
Super super. Madha TV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறீங்க, லேர்ன் பண்ணிக்கிறீங்க?
Thank you. மாதா டிவில பாட்டுங்க கத்துன்னு இருக்கிறோம் ஃபாதர். அப்புறமா வந்துட்டு அந்த அடோரேஷன்ல நம்மளுக்கு ரொம்ப டச் ஆகுது. அப்புறம் எல்லா ஃபாதர்ஸும் 5 ஃபாதர்ஸ் பாட்டு பாடும் போது ஒரு அப்படியே நம்மளுக்கு ஹீலிங் அப்படியே இறங்குது ஃபாதர்.
சரி சரி சரி. நீங்களாம் மாதா டிவி கொடுக்குற சப்போர்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய பலமா இருக்கு.
எங்க பொண்ணுக்காக
நீங்க மாதா டிவிக்கு ப்ரேயர் பண்றது, நிறைய சப்போர்ட் பண்றீங்க.
கண்டிப்பா ஃபாதர்.
பண்றோம் ஃபாதர்.
அதான் ரொம்ப பயங்கரமா நல்லா ஒரு பெரிய எஃபெக்டிவா இருக்கு மாதா டிவிக்கு. ஸோ MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓகே ஃபாதர்,
நல்லா பார்க்கணும், எல்லாருமே ப்ரேயர் பண்ணணும்,
நல்லா பார்க்கணும். இன்னும் கேளு
நல்லா எல்லாருமே பிலீவ் பண்ணணும், நிறையா பேருங்களுக்கு பார்க்கணும் அதெல்லாம் சொல்லிட்டு ப்ரேயர் பண்றோம் ஃபாதர்.
எல்லாம் மனம் மாத்துறதுக்காக ஃபாதர் இன்னும் அதிக அதிகம் எங்க இன்னும் ஜபத்தினால இன்னும் மாதா டிவிக்கு இன்னும் அதிக அதிகம் வரணும்ட்டு நம்ம ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டி இருக்கோம், மாதா கிட்ட வேண்டி இருக்கோம்.
இன்னும் அதிகம் வரணும்
இன்னும் வளர்ச்சி வரணும். எங்க ஃபாதருக்கு சக்தியும் இன்னும் நிறமும் சிஸ்டர்ஸ்ங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுத்து MadhaTV இன்னும் உயர்த்தணும் ஃபாதர்.
சிஸ்டர்ஸ்.
அதுக்காக நம்ம ஏகுறோம்.
சூப்பர்மா, சூப்பர். உங்களுடைய பாசத்துக்கும் உங்களுடைய நேசத்துக்கும் நன்றி.
நன்றி ஃபாதர்.
ஒரு பாட்டு பாடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க.
அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் எங்கள் முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை
ஆராதனை ஆராதனை
ஆராதனை ஆராதனை. எபினேசரே எபினேசரே, இதுவரை நீ உதவி நீரே. எபினேசரே எபினேசரே, இதுவரை நீ உதவி நீரே, இதுவரை நீ உதவி நீரே, எங்கள் முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் ஆகமா. அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் ஆகமா.
Super super super.
Thank you, thank you,
Thank you father.
ரொம்ப சிறப்பா பாடினீங்க. எந்த அளவுக்கு அழகா பாட முடியுமோ அவ்வளோ அளவுக்கு அழகா பாடியிருக்கிறீங்க.
thank you father.
Thank you, thank you father.
So சிறப்பு. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா?
கண்டிப்பா ஃபாதர், கண்டிப்பா.
நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய குடும்பங்களுக்கு தேவையான எல்லா வரங்களையும் வளங்களையும் கொடுத்து உங்களை இன்னும் உயர்த்தி நிறுத்துவாராக.
ஆமென்,
God bless you, God bless you.
amen.
நன்றி.
Thank you
தேங்க்யூமா,
Thank you father,
father.
thank you, thank you.
thank you father,
Bye.
என்னோட Doctor 6th standard படிக்கிறது ஃபாதர்.
பார்க்கலாம். Thank you.
நீங்க அங்க இப்போ ப்ரேயர் பண்ணுங்க, நல்லா எக்ஸாமில் எழுதணும்னு சொல்லிட்டு.
கட்டாயம் சிறப்பாக எழுதணும். வாழ்த்துக்கள். God bless you. Pray பண்ணிக்கிறேம்மா. நன்றி, நன்றி, நன்றி.
thank you, thank you father, thank you, thank you, thank
Thank you father.
தேங்க்யூம்மா, thank you, thank you.
you.
Matha தொலைக்காட்சி நண்பர்களே, பெங்களூர்லேருந்து சகோதரி ஷீலா மற்றும் அவருடைய சகோதரி அழகாக பேசுனாங்க. ரெண்டு பேரும் எவ்வளவு அதிகமாக மாதா தொலைக்காட்சியை நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது அழகாக சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். அவருடைய குடும்ப கருத்துக்களுக்காகவும் அவருடைய பிள்ளைகள் நல்லபடியாக தேர்வு எழுதுன்னு ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. கட்டாயமாக நாங்கள் ஒரே குடும்ப உணர்வோடு நம்ம ஜெபிக்கணும். அது நம்முடைய பண்பாகவும் மாறணும், சரிங்களா? சரி, இறுதியாக ஒரு அன்பர் கூப்பிடலாம் செல்லமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்
வணக்கம் ஃபாதர். தோசை ஃபாதர்.
தோஸ்திரம், நலமா? நீங்க நலமா?
நலமா இருக்கோம் ஃபாதர். உங்களுடைய கிருபையால நாங்களாம் நலமா இருக்கோம்.
நாங்களும் நல்லா இருக்கிறோம். இங்க மகிழ்ச்சியா உங்களுடைய ஜெபத்தினால. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் பிறந்தது நம்ம திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற கிள்ளுக்கோட்டைங்கிற கிராமத்துல பிறந்தேன் ஃபாதர்.
ம்
எங்க அப்பா அங்க ஹெட் மாஸ்டரா இருந்தாங்க.
ம்
கோயிலுக்காக ரொம்ப உழைச்சாங்க. அந்த கோயில் கட்டுறதுக்கு காரணமே எங்க அப்பா தான், மரிய மைக்கேல் பிள்ளைன்னு.
ஓ, சரி
இன்னைக்கு போய் கேட்டாலும் சொல்லுவாங்க. நான் திருச்சி ஹோலி கிராஸ்ல தான் 6th இருந்து 10th வரைக்கும் படிச்சேன்.
சரி
SSLC வரைக்கும் படிச்சேன் ஃபாதர்.
சரி.
அப்ப வந்து பால் செமினரி எதிரில் பிஷப் ஹவுஸ் இருக்கு இல்லையா, அங்க ஜேம்ஸ் மெண்டோன்சா பிஷப் இருந்தாரு.
ஆமா.
அவர் தான் எனக்கு புது நன்மை எல்லாம் கொடுத்தாங்க எங்க ஊர்ல.
ம்.
அப்புறம் தனிஸ்லாஸ் ஃபாதர் இருந்தார். ஃபாதர் உயரமா இருப்பாரு அவரு.
ஆ
அவர் சத்பிரசாதம் யுத்த சபைக்கெல்லாம் அவர் தான் வருவாரு.
ஆ சரி சரி
அதனால ரொம்ப பிடிக்கும். ஃபாதர்ஸ்னாலே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க எல்லாம் போட்ட அடித்தளம் தான் நாங்க இன்னைக்கும் நல்ல கிறிஸ்தவங்களா இருக்கிறோம்.
சரி சரி. ஓகே.
ஹோலி கிராஸ் எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்தாங்க.
ம்
அதை முடிச்சுட்டு சென்னைக்கு ட்ரைனிங் படிக்க வந்தேன் ஃபாதர், டீச்சர் ட்ரைனிங்.
ம் ம்.
சென்னை வந்து ராயபுரத்துல வந்து சென்ட் ஆன்ஸ் கான்வென்ட்ல படிச்சேன்.
ஆ
அப்புறம் அவங்களே என்னை கூப்பிட்டு வேலை கொடுத்தாங்க.
ஆ
அப்புறம் எங்க சென்னையில வந்து பிராட்வேல சகாய மாதா திருத்தலத்துக்கு பின்னாடி தான் எங்க வீடு. அங்க இருக்கிற ஸ்கூல்ல தான் நான் ஒர்க் பண்ணேன்.
சரி.
அங்க ரிட்டையர் ஆன அப்புறம் என் பாலவாக்கத்துக்கு வந்தேன் ஃபாதர். என் வீடு கொட்டிவாக்கம்.
ஓகே. ஆ
பாலவாக்கம் அந்தோனியாருடைய திருத்தலம் தான் என்னுடைய பங்கு.
Super super. உங்க வீட்டில் இருக்க உங்க பேர்லாம் சொல்லுங்க.
நானு எங்க வீட்டுக்காரர் வந்து இறந்துட்டாங்க ஃபாதர்.
ம்
ஆனா பாட்டுல கொயர்ல இருந்தாங்க அவங்க பிராட்வேல.
ம்
ரொம்ப பக்தி. என் பொண்ணு பெரிய பொண்ணு ஒரே பொண்ணு தான். ஆப்ரேஷன் பண்ணி பிறந்தா. அது வந்து சாமி குழந்தை வளர்த்துக்கிட்டு வர்றேன்.
ம் ம்.
என் பையன் ஃபாதர், அவன் என்ஜினியரிங் முடிச்சிருக்கிறான்.
ஆ.
L&T கம்பெனில மேனேஜரா இருக்கிறான்.
ம்
என் பேத்தி பிடெக் படிக்கிறா. என் மருமகன் வந்து அடையார் ஸ்கூல்ல வந்து பயாலஜி டீச்சரா இருக்கிறாங்க.
ம். உங்க பேர் சொன்னீங்களா?
என் பேரு ஜோதி ஆல்பர்ட்.
ஜோதி ஆல்பர்ட். ஆ சரி சரி.
ஆல்பர்ட்ங்கிறது எங்க வீட்டுக்காரர், எங்க அத்தான் பேரு.
ஆ சரி சரி.
எங்க அப்பா வச்ச பேரு மரிய ஜெகஜோதி.
ஓகே, சூப்பர்மா. ஸோ MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே என்ன சொல்லணும்னு தோணும் உங்களுக்கு?
ஆறா இது MadhaTV நினைச்ச உடனே அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபாதர். எங்களுக்கு வந்து கோயில்ல போய் தான் நாங்க வந்து ஆண்டவரை பார்க்கணும், பூசா பார்க்கணும் அப்படிங்கிறது இருக்கும்.
ம்
இப்ப MadhaTV வந்த உடனே எங்களுக்கு வந்து ஆராதனை ரொம்ப அருமையா கொடுக்குறீங்க. அந்த பாட்டெல்லாம் பாடும்போது எங்களை அறியாம நாங்க ஆண்டவருக்குள்ள போறோம்.
ம்.
ரொம்ப அருமையா பாட்டு பாடுறீங்க. அந்த பிரேயர் சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபாதர். அந்த உணர்வு பூர்வமா நாங்க அனுபவிக்கிறோம் அதை. நீங்க பாடுற பாட்டுங்க, ஆராதனை, ஜெபம், பூசை, கோபி இம்மானுவேல் அவருடைய இது, உங்களுடைய இது, நீங்க எல்லாம் ஒரு தோட்டத்துல அழகா பாடிக்கிட்டு போவீங்களா ஒவ்வொருத்தரா பீச் ஓரம், அதெல்லாம் கேட்கும் போது எங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது.
ஆமா. ம்.
ஆண்டவரோட இல்லத்துல இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு தோன்றுது ஃபாதர்.
சூப்பர்பா, அருமை அருமை. MadhaTV வந்து பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நீங்க கற்றுக்கொள்கிறீங்க?
MadhaTV பார்க்கறதுனால ஆண்டவருடைய அன்பு அதிகமா நாங்க உணர்றோம். அந்த அன்பை உணர்றதுனால ஒரு தாழ்ச்சி, அன்பு, பிறர் சிநேகம், மத்தவங்கள்ட்ட அன்பு காட்டணும், மத்தவங்களை நல்லா செய்யணும், சாமி நமக்கு இலவசமா கொடுத்த அன்பை மத்தவங்களுக்கு அன்பு கொடுக்கணும். நீங்களும் எவ்வளவு அன்பா எங்களுக்கு கொடுக்குறீங்க இல்லையா, அந்த அன்பை நாங்க பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற உணர்வெல்லாம் தோணும் ஃபாதர்.
MadhaTV பார்க்கக்கூடியவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
MadhaTV நேயர்களுக்கு அவங்க வந்து உண்மையிலேயே மாதா ஏசப்பாவை நேசிக்கிறதுனாலதான் இந்த நேயர்கள் வந்து உங்களுக்கு அதிகமா வர்றாங்க. உலகம் பூரா ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. இவ்வளவு வளர்ச்சி அடையும் அப்படிங்கறத முதல்ல நாங்க யோசிக்கல, இது போகுமா அப்படின்னு தான் எல்லாம் யோசிச்சாங்க. இப்ப உலகம் பூரா பாத்தீங்கன்னா உங்களை ஆல்பர்ட் ஃபாதருடைய பிரசங்கம், கோபி மலருடைய பாட்டு, உங்களுடைய பாட்டு, உங்களுடைய ஜெபம், இதெல்லாம் உலகம் பூரா ஒலிக்குது அப்படின்னா மாதாவுடைய பிளஸ்ஸிங்கா உங்ககிட்ட நிறைய இருக்கு ஃபாதர். அந்த பிளஸ்ஸிங்கை நீங்க வந்து எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சரி சரி, ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
மறவாமல் நினைத்தீரையா, நான் மனதார நன்றி சொல்வேன் ஐயா, மனதார நினைத்தீரையா, நான் மறவாமல் நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உயர்த்தினீரே, இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உயர்த்தினீரே, நன்றியே நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றியே நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.
சூப்பர் சூப்பர்,
எல்லாரும் கொடுத்ததுக்கு நன்றி ஐயா.
ரொம்ப அருமை. நல்லா பேசுனீங்க, ரொம்ப பாசமா பேசுனீங்க, உற்சாகமா பேசுனீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. தொடர்ந்து மாதா டிவியை பாருங்க, மாதா டிவிக்கு ப்ரேயர் பண்ணுங்க, மாதா டிவிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா?
கண்டிப்பா ஃபாதர். ஒரு விண்ணப்பம், எனக்கு ரொம்ப ஆசை, என் பொண்ணு ஒரு பாட்டு பாடுவா ஃபாதர், கேளுங்க ஃபாதர்.
ஆ ஆ பாட சொல்லுங்க.
விண்ணப்பம்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோத்திரம் இயேசுவே.
Thank you father.
Super super. So ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தையும் மனபலத்தையும் கொடுத்து பாதுகாப்பாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக, குடும்பத்திற்கு அதிகம் அதிகமாக ஆசீர்வாதத்தை பொழிவாராக. God bless you, God bless you.
Thank you father.
நன்றிங்கம்மா, நன்றி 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 நன்றி.
Thank you father.
Thank you thank you thank you.
Thank you father.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அம்மா ஜோதி ஆல்பர்ட் ரொம்ப அழகா சிறப்பாக பேசினாங்க. ரொம்பவே, அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னா, மாதா தொலைக்காட்சி மேலே வச்சிருக்கக்கூடிய பாசத்தை ரொம்ப எளிமையாக சிறப்பாக வெளிப்படுத்தினாங்கன்னு சொல்லணும். அதனால் அவருடைய பகிர்தலுக்கு நன்றிகள். இன்று பங்கெடுத்த எல்லோருமே நல்ல முறையில் பங்கெடுத்தீங்க, நல்ல கருத்துக்களை பகிர்ந்தீங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப உற்சாகமாக இருந்துச்சு மாதா தொலைக்காட்சியில் பணியாற்றக்கூடிய ஒருவருக்கும். அதனால் நாங்கள் உங்களுக்காக இன்னும் சிறப்பாக பணியாற்ற எங்களுக்காக ஜெபிங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பணியாளர்களுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக சிறப்பாக ஜெபிங்க என்று உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். சரி, நிகழ்ச்சியோட நிறைவுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு என்ன இறைவார்த்தை மனப்பாடம் செய்ய போகிறோம்? யோவான் நற்செய்தி அதிகாரம் 12 இறை வார்த்தைகள் 20 முதல் 33 வரை. கிரேக்கர் இயேசுவை காண விரும்புகிறார்கள். மானிட மகன் உயர்த்தப்பட வேண்டும் என்ற அருமையான ஒரு இறை வாக்கியத்தை ஆண்டவர் இயேசு மொழிகிறார். நமக்காக அழகாக சொல்கிறார். அதனால அது ரொம்ப அர்த்தமுள்ள இறைவார்த்தையை தான் நீங்கள் வாசிக்க வாசிக்க உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் தயவு செய்து இந்த இறைவார்த்தையை இன்னைக்கு திருப்பலியில் கேட்டிருப்பீங்க. திருப்பலியில் கேட்டதோடு இல்லாமல் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன சொன்னாருன்னு வாசித்துட்டு தூங்க, சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் என்னன்னா, எனக்கு மிகவும் பிடித்த இறைவார்த்தை 25. யோவான் நற்செய்தி அதிகாரம் 12 இறை சொற்றொடர் 25. இப்போ சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். அதாவது நமக்குன்னே வாழ்ந்தோம்னா வாழ்வை இழந்து விடுவோம். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர், இது ஒரு பொருட்டா தன்னுடைய வாழ்க்கையை கருதாம பிறருக்காக வாழும் பொழுது நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர். நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர். அதனால எனக்காக வாழ்றது அப்படின்ற வாழ்க்கை நல்லதல்ல. ஆண்டவருக்காக வாழ்கிறோம் அப்படின்னா பிறருக்காக வாழ்வதே ஆண்டவருக்காக வாழுதல், ஆண்டவருக்காக வாழுதலே பிறருக்காக வாழுதல். அப்படி வாழ்கின்ற பொழுது நிலை வாழ்வு, நமக்கு வாழ்வு நிலையாக கிடைக்கும். சரிங்களா? அதனால இந்த இறைவார்த்தையை உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வாழ்வாக்கி இறையாட்சியை கட்டி எழுப்புங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அதிக அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்க. தொடக்கத்துல சொன்னதை மறந்துடாதீங்க. என்ன சொன்னேன்? குழந்தைகளுக்காக அவங்க படிக்கும் பொழுது நிறைய தியாகத்தை பெற்றோர்கள் மேற்கொள்ளுங்கள். அவர்கள் மேல் அக்கறை கொண்டவர்கள் என்பதை உங்களுடைய செயல்களில் காட்டுங்கள். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து அந்த 4 ஆவணங்கள், இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் இருக்கக்கூடிய அந்த 4 ஆவணங்களை நம்ம மனப்பாடம் செய்யணும். ஈஸ்டருக்கு அப்புறம் வரக்கூடிய நிகழ்வுகளில் வாரம் ஒன்று உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். ஆனால் அது என்ன கேள்வி, அது என்ன பதில் என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அது வார வாரம் நீங்கள் குறித்து வச்சுட்டே வாங்க. திடீர்னு ஒரு நாள் சிறப்பாக அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு கொடுப்பேன். அப்போது அந்த சர்ப்ரைஸில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் காத்துட்ருக்கோம். சரிங்களா? அதனால் இந்த சர்ப்ரைஸு உங்களுக்கு தான். அதனால் ஈஸ்டர் முடித்து அது இன்னும் அதிகமாக இருக்குது. அதுவரை நம்ம காத்திருப்போம். மாதா தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள். மாதா தொலைக்காட்சிக்கு ப்ரேயர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கணும்னா இதை வந்து அலைபேசி என்ன குறிச்சிக்கங்க. 7358080807, 73580800807. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர்னு டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்க குடும்ப ஃபோட்டோவை அனுப்பிச்சு வைங்க. நானே உங்களை அடுத்த வாரம் அழைக்கிறேன், நல்லா விசாரிக்கிறேன். சரிங்களா? அடுத்த வாரம் பார்க்கலாம். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பாதுகாப்பாராக, நம்மை காத்து வழி நடத்துவாராக, நம்மை தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக, நம்முடைய குடும்பங்களுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியும் என்றென்றும் அருள்வாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம்.